നമ്മ എടുത്ത് നോക്കിനോമേണ്ടി ചെന്നാൽ ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் மதிக்கிறேங்கிறது மிகவும் அரிதாக காணப்படுகிறது எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபி சொல்லுள்ளாஹு அலைவசல்லம் அவருடைய சமுதாயம் என்று சொல்லி நாம் கொள்கிறோம் நபி அவர்களது வழித்தோன்றல்ல வந்தவர்கள் நாங்கள் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் என்று செல்றோம் ஆனால் நபி சொல்லாஹூ அலைவசல்லம் அவர்கள் ஒரு மனிதனை மதித்தார்கள் எப்படி என்று சொல்லி நான் பார்க்கும் ஆனால் நம்ம வாழ்க்கையில் அது நடைமுறை கெடுக்கமில்லை நமக்கு தெரியும் நாம் கேட்டிருப்போம் ஒரு சஹாபி அலைவசல்ல காலத்தில் ஒரு சஹாபி வாழ்கின்றார் அல் சாஹிரிபாம் அலிஹூ இவர் பதில் யுத்தத்தில் கலந்து கொண்ட ஒரு சஹாபி இவர் எந்த அளவு எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் ஒரு அசிங்கமான தோற்றம் உடைய மக்கள் இவரை மதிக்காத யாரும் இவர் என்ன செய்யறல்ல மதிக்கிறல்ல அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு தோற்றமுடையவராக இவர் இருந்தார் எந்த அளவுக்கு அந்த ஹதீதில் வருகிறது என்று சொன்னால் தமீமுல் ஹல்க் அதாவது தக்க ஒருவர் என்று செல்லக்கூடிய அளவுக்கும் இந்த சஹாபி இருக்கார் ஆனால் நபி சல்லாஹூ அலைவசல்லம் அவர்கள் இவரோடு எந்த அளவுக்கு ஒரு அன்பாக நடக்கின்றார் என்று சொன்னால் எல்லா சஹாபாக்களை விடவும் ஒரு நல்ல நிலையிலே வர பார்க்காங்க இவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் இவர் ஒரு பள்ளத்தாக்கில் வாழ்றாரு மதீனாவினுடைய ஒரு பள்ளத்தாக்கில் ஒரு கிராமப்புறத்தில் இவர் என்ன செய்கிறாரு வாழ்ந்து கொண்டிருக்காரு நபி சொல்லல்லாஹு அலைவசல்லம் அவர்களை பார்ப்பதற்கு இவர் அடிக்கடி என்ன செய்வார் நபி அவங்களோட இடத்துக்கு வருவார் வரும்போது நபி சொல்லல்லா ஹூ அலைவசல்லம் அவர்களுக்கு அதிகம் அதிகமான அன்பளிப்பு பொருட்களை கொண்டாந்து கொடுப்பார் அதுபோல் நபி சொல்லல்லாஹு அலைவசல்லம் அவர்களும் இவருக்கு என்ன செய்வாங்க இவர் போகும்போது நல்ல அன்பளிப்பு பொருட்களை கொடுத்து அனுப்புவாங்க அப்படி ஒரு பரஸ்பரத்தை நபி சொல்லாஹு அலைவசல்லம் அவர்கள் இந்த ஒரு சஹாபியுடன் ஏற்படுத்தி கொண்டார்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் நபி சொல்லுள்ளாஹூ அலைவசல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க இவரை தேடி போகிறாங்க ஆனால் சல்ல அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதித் நபி சொல்லல்லாஹூ அலைவசல்லம் அவர்கள் இந்த சஹாபியை தேடி அவர் இடத்துக்கு போறாங்க எந்த அளவுக்கு ஒரு பாசம் வச்சு இப்போ அங்கே யோசிச்சு பாருங்க நபி சொல்லாஹூ அலேவாசல்லாம் அவர்கள் போகிற சந்தர்ப்பத்தில் அந்த நபித்தோழர் சாஹிப் ஹராம் அலிவான் அவர்கள் வியாபாரத்தில் கடும் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்காங்க நபி சொல்லுல்லாஹூ அலைவசல்லம் அவர்கள் அவர் காணாதபடியாக அவரு கிட்ட சென்று அவருக்கு பின்னால அந்த சஹாபி எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஒரு மோசமான அறுவறுக்கத்தக்க ஒரு தோற்றமுடைய சஹாபி என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபியிடம் கிட்ட சென்று அவர் பார்க்காதபடி பின்னால் போய் என்ன செய்கிறாங்க அவரோட கண்ணை மூடி அவரை இறுக அணைச்சி கொள்றாங்க அவர் அப்படியே பிடித்து கொள்கிறாங்க அவருக்கு அந்த புடியிலிருந்து என்ன செஞ்சு கொள்ள இலாமல் இருக்கி வலு கொள்ள இல்லாமல் இருக்கி அந்த அளவுக்கு நபி சொல்லல்லாஹூ அலைவசல்லாம் அவர்கள் பாசம் வைத்திருந்தாங்க யார் யார் என்று கேட்காரு அதுக்கு பிறகு இவர் என்ன செய்கிறாரு புரிஞ்சு கொள்றாரு இது நபி சொல்லல்லாஹூ அலைவசல்லம் அவங்க தான் அவங்க அந்த வாசமும் அவங்களா அந்த புடியும் அவருக்கு அதை உணர்த்துது நபி சொல்லாஹ் அலைவசல்லம் அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு ஜோக்காக ஒரு விஷயத்தை கேட்காங்க இந்த அடிமையை யார் விலைக்கு வாங்குறீங்க என்று சொல்லி கேட்குறாங்க கேட்ட உடனே அந்த சகாமி செல்றாரு எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க அந்த சகாமி செல்றாரு யார சூழல்லா நான் ஒரு அருவறுக்கத்தக்கவன் நான் ஒரு அற்பமான ஒருவன் என்னை யாரும் விலைக்கு வாங்கினால் கூட குறைவாகத்தான் வாங்குவாங்க யார சூழல்லா என்று சொல்லி கேட்காங்க உடனே நபி சொல்லு அல்லாஹூ அலைவசல்லம் அவர்கள் அந்த இடத்தில் கூறக்கூடிய ஒரு வார்த்தை பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியது அந்த சஹாபியை பார்த்து அந்த சாஹிர் அவர்களை பார்த்து நபி சொல்லுல்லாஹூ அலைவசல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள் சாஹிரே நீங்க என்ன செய்றீங்க நீங்க அல்லாவிடத்தில் மக்களிடத்தில் நீங்கள் பெருமதி குறைந்தவராக இருந்தாலும் அல்லாவிடத்தில் நீங்க எப்படிப்பட்டவர் பெருமதியில் மிகவும் குறை கூடியவர் என்று சொல்லி நபி சொல்லல்லாஹூ அலைவசல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள் அன்பார்ந்த சகோதரர்களே அல்லாவின் நல்லடியார்களே நபி அலைவசல்லம் அவர்கள் கூறிய இந்த வார்த்தையில் மிகப்பெரிய படிப்பினைகள் எனக்கு இருக்கின்றது ஒருவரை நாம் மதிப்பிடும் போது ஒருவரை பார்க்கும்போது அவருடைய பட்டம் என்ன அவருடைய படிப்பு என்ன அவரது அந்தஸ்து என்ன அவரது வசதி என்ன என்று பார்க்காமல் ஈமானில் சிறந்தவரா மார்க்க விடயங்களில் சிறந்தவரா நல்ல அடிப்படையில் வாழ்கின்றாரா என்று பார்க்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் எந்த அளவுக்கு நபி சொல்லாஹு அலைவசல்லம் அவர்கள் மனிதர்களை மக்களை அந்த நபி சொல்லல்லாஹு அலைவசல்லம் அவர்களை மதித்தார்கள் என்று சொன்னால் நாம் எல்லாம் மெம்மாத்திரம் சகோர்களே எனவே நாம் ஒவ்வொருவரும் மற்ற மனிதர்களை மதிக்கக்கூடியவர்களாக அவர்களின் மீது அன்பு வைக்கக்கூடியவர்களாக இருப்போமாக